காஞ்சிகேசன் பேசுகிறேன். ஒன்றும் இல்லைங்க, இப்போ ஒன்று படித்தேன். அதாவது முன்னெல்லாம் சீட்டு கட்டு ஆடுவாங்க இல்லையா, ரோட்டில் ஆடினாலும் ட்ரெயினில் ஆடினாலும் வீட்டில் சில வீட்டில் சண்டே டைமில் இல்லை ஃப்ரீயாக இருக்கும்போது ஆடுவாங்க. அது பயந்து பயந்து ஆடுவாங்க. திடீர்னு ஏன்னா போலீஸ் வந்துடும் அப்படி. ஏன்னா அது வந்து ஒரு தடைப்பட்ட கேம் மாதிரி. ஏன்னா சம்டைம்ஸ் அதில் பைசானால் ஒரு சண்டை நடக்கும், ஏதோ ஒன்று நடக்கும் அப்படின்னு. கல்யாணத்தில் நம்மளுக்கு தெரிஞ்ச அப்போல்லாம் தனி ரூம்லாம் யாருக்கும் கிடையாது. இப்போ தான் தனி ரூமு, ஒரு ஃபேமிலிக்கு ரூம் ரூமாக கொடுக்குறாங்க. இப்போ வேறு மாதிரி ட்ரிங்க்ஸ் அப்படி போயிடுது. அப்போல்லாம் ட்ரிங்க்ஸும் இருக்கும், இந்த சீட்டு கட்டு ஆடுவாங்க. அந்த டைனிங்லாம் முடிஞ்ச சாப்பாடு வேலைலாம் முடிஞ்ச பிறகு ஒரு 11 மணிக்கு ஆரம்பித்தேன்னா 4 மணி வரைக்கும் சீட்டு கட்டு ஓடும். டேபிள் டேபிள் அங்கங்கே ஆடுவாங்க 5 5 பேரை. அது பைசா தான், பணம் வச்சு ஆடுவாங்க. அந்த 4 மணி ஆகும்போது அந்த கேம் அப்படியே ட்ரெண்ட். அது முன்னே அது பேர் என்ன, ரெம்மி ஆடுவாங்க. அதுக்கப்புறம் பைசா அந்த 4 மணி ஆனவுடனே விடிய போதில்ல, கல்யாணம் ஆக போகுது அந்த டைமில் உடனே என்ன பண்ணுவான், அந்த மங்காத்தான்னு ஒரு கேம் இருக்குது. அது இம்மிடியட்டாக, அதாவது சீட்டு 10ன்னு ஒரு நம்பர் எடுப்பான். அந்த 10 யார்கிட்ட முடியுதோ அவங்க வின்னு. அப்படியே கற்றுக்கிட்டா பணம் வச்சு அப்படியே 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 எடுப்பாங்க. அது மாதிரிலாம் ரொம்ப டேஞ்சரஸ். சம்டைம்ஸ் நிறைய சண்டை வரும். சில டைமில் ரத்த காயம் வரும், ஏதோ ஒன்று. அதை பேன் பண்ணுறாங்க. என்ன, அதை ஆடக்கூடாதுன்னு சொல்லிட்டு இன்றைக்கி பார்த்தா ஒரு சின்ன யங் கப்புள்ஸ் வந்து ஒரு விளம்பரத்தில் வராங்க. ஒரு சின்ன பையன், அவனுக்குன்னு ஒரு 25 வயசு கூட இருக்கும். அவன் பொண்டாட்டி வேறு. அப்புறம் இன்ப செல்லை நோண்டுற மாதிரி அவன் பொண்டாட்டி வேறு என்ன பண்ணுறான்னா, இதை பற்றியா 823 கேம் ரம்மி அப்படின்றான். ஏய் சூப்பர்ரா அப்படின்ற அவ சொல்கிறா. என்ன ரம்மின்னு பார்த்தா அது வந்து இந்த அதுவும் அந்த ரம்மி கேம் வருது இல்லையா நம்ம செல்ஃபோனில், அதுதான். அது நிறைய ஆப் வருது. நம்மளுக்கு கூட செல்லில் திடீர் திடீர்னு விளம்பரம் வரும். You are win 10,000 அப்படின்னு வரும், you join அப்படின்னு வரும். நம்ம அதில் நுழைஞ்சோன்னு வைங்க, நம்ம அவுட்டு, மாட்டி முழிக்க வேண்டியதான். நிறைய கேஸ் மாட்டின்னு இருக்காங்க. இப்போ சமீபத்தில் ஒரு ஆந்திரா பெரிய பணக்காரங்க, ஒரே பையன், அவன் எங்கே போய் நல்லா மாட்டின்னு ஏகப்பட்ட பேர்கிட்ட கடன் வாங்கிட்டு இவர்கிட்ட சொல்லி இவர் வீடெல்லாம் விற்றுட்டு கடைசியில் என்ன பண்ண தெரியாமல் ஒரு அநியாயமாக ஏதோ அப்படியும் அவ்வளோ கோடிக்கணக்கில் அவன் இது பண்ணிட்டான், லாஸ் பண்ணிட்டான். அப்புறம் அவனை எடுத்துன்னு போய் ரொம்ப ஃபைனல் சரி பையனை காப்பாற்றணும்னு அவர் வச்சுருந்தார் ஏதோ ஏக்கர் கணக்கில். அதை எடுத்து போய் கேட்டால் அடிமட்ட வேலையை கேட்க ரொம்ப மனசு கஷ்டப்பட்டு ஹஸ்பண்ட் ஒய்ஃபு இறந்துட்டாங்க, சூசைட் பண்ணிட்டாங்க. அந்த மாதிரி மோசமான கேமுங்கிறது இது எப்படி அலோவ் பண்ணுறாங்க எனக்கு தெரியல. நிறைய ஃபேமிலி இதில் நிறையா ஆகுது. ஒரு மிலிட்ரிக்கார் ஒருத்தர் மிலிட்ரி லீவுலேருந்து வந்து அவர் இறந்துட்டார். கிட்டத்தட்ட நிறைய பேர் ரம்மியில் 25 லட்சம் எல்லாம் லட்சக்கணக்கு தான். அதாவது அவங்களோட தகுதிக்கெல்லாம் ஏகப்பட்ட கடன் வாங்கி மாட்டின்னு முழிக்கிறாங்க. பேரண்ட்ஸ் தான் என்ன பண்ண முடியும், பையனுக்காக என்னென்ன செஞ்சு அவங்களும் மாட்டின்னு அவங்களும் சூசைட் பண்ணிக்கிறாங்க. அந்த கேமை பற்றி தான் சொல்கிறேன். இதில் என்னென்னா, A23 rummy game அப்படின்னு சொல்கிறாங்க. அதில் வந்து ஜாயின் பண்ணிட்டீங்களா, அதில் ஜாயின் பண்ண உடனே 3000 ரூபா போனஸ் தராங்க. எதுக்கு? கடன் கொடுக்குறாங்க, நீ சீட்டு கட்டல, இதை வந்து ஜாயின் ஆகு, நான் 3000 நான் தரேன். அதாவது சொம்பு வைக்கிறாங்க, சரியா? சொம்பு வச்சுட்டு அவங்க தவளை எடுக்க போகிறாங்க. நமக்கு தெரியாது தவளை எடுக்க போகிறாங்கன்னு. 3000 சேர்ந்தோன்னே இவர் நம்மகிட்ட தான் பணம் இல்லையே, அவனே தரான் 3000 வாங்கி இவர் ஆடுவார். இதில் ஆடி நீங்கள் 1 lakh வரையும் நீங்கள் ஜெயிக்கலாம். விளம்பரத்தை பாருங்கள், 1 lakh வரை ஜெயிக்கலாம். இது வந்து உங்களுடைய பேங்க் அக்கௌண்ட்டில் போய் சேர்ந்துடும். ஆனால் நீங்கள் எந்த கவலை வேணாம், நீங்கள் வின் பண்ண வின் பண்ண வின் பண்ண பேங்க் அக்கௌண்ட்டில் போயிட்டே இருக்கும். அதுக்கு ஆப்போசிட் தோக்க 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 உங்கள் அக்கௌண்ட்டுக்கிட்ட கிரெடிட் ஆகி உங்கள் இதில் வரும். இதுதான் தவளை எடுக்கிறதுன்னு பேர். இதில் வந்து எத்தனை பிளேயர்ஸுங்கன்னா, பிளேயர்னு சொல்கிறான், 7 கோடி வரை பிளேயர்ஸ் இருக்காங்க. எல்லாம் சொல்லிவிட்டு கடைசியில் இந்த கேம் பேர் A23 ரம்மின்னு பேர். இந்த கடைசியில் என்ன சொல்கிறான், அடிமையாகவும் அடிமையாகாமல், இந்த கேமில் அடிமையாகாமல் பொறுப்போடு விளையாடுங்க. அதாவது நல்லா ஏற்றி விட்டு இதுக்கு நான் கேரண்டி கிடையாது. அதாவது இந்த சில டூ வீலர்ஸ் இதிலெல்லாம் ஸ்டாண்ட்லலாம் போடுவாங்க பார்த்தீங்களா, பெரிய பெரிய கம்பெனி இல்லை ரயில்வே ஸ்டேஷனில் பஸ் ஸ்டாண்டெல்லாம் நம்ம டூ வீலர்லாம் நிறுத்துகிறோம் பாருங்க. டூ வீலருக்கு 50 ரூபா வாங்கிடுவாங்க, ஒரு நாளைக்கு 25 50 ஏதோ வாங்குவாங்க காருக்குன்னு. இதில் எந்த பார்ட்டு போனாலும் இந்த நிர்வாகம் பொறுப்பில்லை, வண்டி தொலைந்தாலும் நிர்வாகம் பொறுப்பில்லைன்னு போட்டேன். அப்புறம் ஏன் நம்ம அங்கே விடணும்? அது மாதிரி கணக்கு தான் இது. அந்த கூப்பனில் எழுதிப்பாங்க, இதில் காணாமல் போனால் நிர்வாகம் பொறுப்பு. அப்புறம் ஏன்டா நீ 50 ரூபா வாங்கினா நம்ம அவன்கிட்ட கேட்க முடியாது. இருந்தாலும் நம்ம அதெல்லாம் பார்க்கறதில்ல, எதை விட்டு போகிறோம். அது மாதிரி தான் இது. இது பாருங்கள், இது ஒரு கம்பெனி ஆச்சா, A23 rummy. அதே மாதிரி இன்னொன்று பாருங்க, ரொம்ப சூப்பராக இருக்குது, பாவமாக இருக்குது. இதெல்லாம் பார்த்தா நிறையா யங் சாப்லாம் மாட்டிக்குதுங்க. ஜங்கிள் ரம்மி அது பேர். அது இப்போ இன்னொரு பேர், எனக்கு இப்போ தான் ரொம்ப கேள்விப்படுறேன், ஜங்கிள் ரம்மின்னு பேர். அது எவ்வளோ சும்மா போனஸ் எட்டு ஒன்று தரேன், 8850 ரூபா தராங்களாம். நான் அதெல்லாம் இப்போ நோட் பண்ணேன், 8850. அதில் எத்தனை பிளேயர்ஸ்னால் 7 கோடி பிளேயர்ஸ். சும்மா எலெக்ஷனில் நிற்கிற மாதிரி இருக்குது, 7 கோடி பிளேயர்ஸ் தான். அது ஒன்று. இன்னொன்று வந்து ரம்மி சர்க்கிள் அது பேர். அது 2000 போனஸ். அது வந்து 2000 போனஸ். நீ பணமே இல்லாமல் போய் ஜம்முன்னு போய் அதை இன்ஸ்டால் பண்ணிட்டு டக்குன்னு உள்ளே போயிட்டீங்கன்னா உங்கள் நம்பரில் அவங்களே 2000 போனஸ் கொடுத்துருவாங்க. நீங்கள் அதை வச்சு நீ இறங்க வேண்டியது தான். அதாவது பைசா இல்லாமல் சீட்டு கட்ட ஆடலாம். ப்ளே அதில் 7 கோடி பேர் 2000 போனஸு. அது 11 வருஷம் பேர் பெற்றலாம். எப்படி இருக்குது பார்த்தீங்களா? இதில் வேறு சர்டிஃபிகேட் பண்ணுற மாதிரி கேரண்டி இது மாதிரி. இந்த விளையாட்டு பழக்கத்தை பழக்கத்தை ஏற்படுத்தும் இந்த விளையாட்டு. என்ன பழக்கத்தை ஏற்படுத்தும், நிதி ஆதாயத்தை உருவாக்கலாம், நிதி ஆபத்தை, அதாவது எக்கனாமிக் ப்ராப்ளம் உங்களுக்கு வரும், கடன்காரனாக ஆகிடும்னு சொல்கிறாங்க. அதனால் பொறுப்புடன் விளையாடுங்க. டேய் பண்ணுறதே தப்பு, இதில் பொறுப்புடன் விளையாடுங்களேன்னு அர்த்தம். இப்போ வெறுங்காலில் போய் ஃபுட்பால் ஆடுற கதை தான், கால் தேய்ச்சினா என்ன ஆகும்? அது மாதிரி தான் இது. இது ரொம்ப டேஞ்சருங்குது. இதெல்லாம் எப்படி பண்ணுறாங்கன்னு தெரியல. இது மாதிரி நிறைய விளம்பரம் வருது. இப்போது நீங்கள் செல்லை அப்படி தட்டி பாருங்களேன், ரெம்மி ரெம்மி ரெம்மின்னு வருது. இவ்வளோ ஜெயிங்க அவ்வளோ ஜெயிங்கன்றான். போனீங்கன்னா மாட்டிங்கன்னா முழிக்க முடியாது. இது புதக்குழியில் இருந்த கதை தான். இது சொம்பு வச்சுட்டு தவளை எடுக்கிறாங்க, அது ஒரு கேஸ். ஓகே, அது போட்டோம். இன்னொன்று, சேலம் தேட்டரில் இப்போ தான் புதுசாக திறந்துருக்காங்க ஒரு தேட்டர். அந்த தேட்டர் பேர் தெரில சரியா. அங்கே 27, இப்போ தான் 27னா இப்போ நேற்று தான், எஸ் நேற்று படம் பார்க்க போயிருக்காரு. அந்த இன்ட்ரோல் டைமில் அவர் ஏதோ வாங்கியிருக்கார். வாங்கி பார்த்தா அதான் அந்த பர்கர் மாதிரி ஏதோ சம்திங், அது இழுத்த ஒரு கெட்டு போயிருக்குதுங்க. ஏங்க புது தேட்டரில் அவன் ஆர்டர் பண்ணி வந்திருக்கான். பார்த்தா அவன் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணுறாரு, ஏங்க இது என்ன இப்படி கெட்டு போயிருக்குன்னா, அந்த கேன்டீன்காரர் சொல்கிறார் ரொம்ப இதுதான், அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அப்போ நீங்கள் சாப்பிடுங்க. அதெல்லாம் கிடையாது, நாங்கள் இப்போ தான் வந்தோம், ஆ சாப்பிட முடியாது. அது வந்து அவர் சொல்கிறார் கேன்டீன்காரர், இது நாங்கள் விற்கிறதுக்கு தான் சார் எங்களுக்கு ரைட்ஸ் இருக்குது, இதை சாப்பிடக்கூடாது, சாப்பிட்றதுலாம் எங்களுக்கு ரைட்ஸ் கிடையாது. பரவாயில்லைங்க, நான் வாங்கி கொடுத்தா மாதிரி இருக்கட்டும், நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள், நல்லா இருந்தால் சொல்லுங்கள், நான் சாப்பிட்றேன், நீங்கள் ஏன் சாப்பிட போய்ன்னு கஸ்டமர் கேட்குறாரு. அவன் கடைசி வரைக்கும் சாப்பிடல. அப்புறம் ஒரு பையனை கூப்பிட்டு நீ சாப்பிடணும், அவன் சாப்பிட்றான். ஆனால் அவ்வளோ இன்ட்ரெஸ்ட்டாக சாப்பிடல, ஏன்னா அவனுக்கு தெரியும் என்ன நடக்குது அதில்னு. இதை மாதிரி இருக்குது. இது வந்து ஃபுட்டு இதுக்கு ஆஃபீஸருக்கு சொல்லியிருக்கேன், அவங்க வந்து அதை என்ன பண்ணுவாங்கன்னு தெரியல அப்படின்னு இன்றைக்கி ஒரு நியூஸ் வந்தது. அதையும் எதுவும் போட்டு கலக்கி விடுவான். அதான் இந்த ரம்மியை பற்றி தான் ரொம்ப கவலையாக இருக்குங்க. நிறைய பசங்கங்க பாவங்க, வாழ வேண்டிய வயசுலங்க, அதாவது குழந்தை குட்டிலாம் இருக்குது. எவ்வளோடா லாஸ் ஆகிடும் பார்த்தா காப்பாற்றலாம் முடியாது, யாராலையும் முடியாது. அவன் வந்து க்ரோஸ் கணக்கில் வச்சுக்கிறான். 80 லட்சம் 90 லட்சம்ன்றான் ஒருத்தன், 3 கோடி நாள். அதான் சொன்ன பாருங்க, ஒரு ஆந்திரா ஃபேமிலி ஃபுல்லாக அவன் சொத்தே அழிச்சிட்டாங்க. அழிச்சிட்டு கடைசியாக சரி இன்னும் கொஞ்சம் இருக்குதா பொழுதுன்னு அவங்க ஏதோ ஏக்கர் கணக்கில் ஒரு 20 ஏக்கர் வச்சுக்கிறாங்க. அதை போய் கேட்டால் அவன் ரொம்ப அநியாயத்துக்கு கேட்டிருக்காங்க வாங்குறவங்க. அந்த இதுலேயே அந்த பேரண்ட்ஸ் 2 பேரும் சூசைட் பண்ணிட்டாங்க. அது என்னாச்சோ தெரில. அது மாதிரி பாவம் இந்த கேமெல்லாம் கவர்மெண்ட் கொஞ்சம் அலர்ட் பண்ணலாம். இது என்னமோ ஊக்குவிக்கிறாங்க, இதில் என்ன கெயின் வருதா என்ன எனக்கு தெரில. இதான் இன்னைக்கு விஷயம். பார்த்து செய்யுங்க, கேம் சைட்லாம் போகாதீங்க. அதோட ஜாலியாக ஏதோ போனோமா, இப்போ அதை விட பெஸ்ட்டு காசே பெஸ்ட்டு. நம்மளும் ஒரு 100 ரூவா ஏதோ ஆட்டு போயிடலாம், அவ்வளோதான் போதும் அப்படின்னு. பொதுவாக ஜாலியாக ஒரு என்ஜாய் பண்ணுங்கள். இதில் இந்த மாதிரி என்டர்டைன்மெண்ட்லாம் போகாதீங்க, இதுக்கும் போகாதீங்க. அதுவும் கொஞ்சம் முதல்ல அது விருந்தாளி மாதிரி வரும், அப்புறம் ஃபேமிலி மெம்பர்ஸ் ஆகிடும், அதுக்கு தெட்டதே கஷ்டமாயிடும். அதனால் எதையுமே கண்டுக்க, அதாவது நான் வந்து ஃபங்க்ஷனில் தான் சாப்பிடுவேன், கல்யாணத்தில் தான் சாப்பிடுவேன் அப்படின்வான். அப்புறம் கல்யாணத்தில் சாப்பிட்றவன் டெத்தில் சாப்பிடுவேன், அப்புறம் நான் கஷ்டமாக இருக்கும்போது சாப்பிடுவேன், நான் ஜாலியாக இருக்கும்போது சாப்பிடுவேன், அப்புறம் நான் வாரத்துக்கு ஒரு நாள் தான் சாப்பிடுவேன்னா டெய்லி சாப்பிடுவேன்னா 3 வேளைக்கு ஒரு வாட்டி சாப்பிடுவேன், அப்புறம் 3 வேளை சாப்பிடுவேன், அப்புறம் டெய்லியே சாப்பிடுவேன். அதெல்லாம் வேண்டாங்க, தேவையில்லாத இது. நம்ம தனியான எப்படி வேணால் ஜாலியாக இருக்கலாங்க. ஃபேமிலி இருக்குதுல்ல, நம்மளை நம்பி பேரண்ட்ஸ் இருக்காங்க, நம்மளை நம்பி அண்ணன் தம்பி இருக்கும், சில பேர் சிஸ்டர்ஸ் இருப்பாங்க. என் ஃபேமிலியை நம்ம தான் ரன் பண்ணணும். அது மாதிரி டைமில் பொறுப்பு நம்மகிட்ட இருக்கும்போது அது கொஞ்சம் ஜாலியாக ஃபேமிலியில் இது பண்ணலாமே, கொஞ்சம் சந்தோஷப்படுவாங்களே. கல்யாணம் ஆகிடுச்சுன்னா பசங்களோட ஜாலியாக இருக்கலாம், ஒய்ஃபோடு ஜாலியாக இருக்கலாம். அதுதான் விஷயம். ஓகே, ரொம்ப பேசணும் போல் இல்லை. எனக்கு என்னால் இதெல்லாம் பார்த்தா முடியல. அதாவது என்னத்துக்கு பாவம் பசங்க கெட்டு போகிறாங்கன்ற அந்த ஒரு ஏக்கம் தான். ஏன்னா நம்ம இதெல்லாம் பார்த்துட்டு நம்ம காலத்துல இதெல்லாம் கிடையாதுங்க. நாங்கள்லாம் மிஞ்சி போனால் சீட்டு ஆடவே தெரியாது எங்கெல்லாம். அதாவது அந்த மாதிரி பழக்கம் பண்ணலை. அப்போல்லாம் சீட்டு ஆட தெரிஞ்சால் அவங்களுக்கு வேறு பேருங்க, அதெல்லாம் ஜூதுன்னு சொல்லுவாங்க. அவங்கள பார்த்தாலே நாங்கள் பயப்படுவோம், ஏய், அவன்லாம் சீட்டு ஆடுவான்ப்பா, அவன்கிட்ட வேணாம்ப்பான்னுவோம். அது இப்போ காமன் ஆகிடுச்சு. ஆடலாம், ஜாலியாக ஆடலாம். நாங்கள் ஆடிருக்கோம், எப்போ ஒரு வாட்டி ஆடிருக்கோம். அது ஆட தெரியாமல் ஆடின காலம் அது. 5 பைசா மேலே, 5 பைசா 2 பைசா அப்படின்னு ஆடிருக்கோம். அதுக்கே எங்கள் அம்மா ரெய்டு வந்துட்டாங்க. வந்து போட்டாங்க பாரு அன்றைக்கி சரியான அடி. அன்றைக்கி விட்டது தாங்க. அதுக்கப்புறம் அந்த சைடே போகல. 2 பைசா வச்சு ஆடினோம் நாங்கள். அப்போது எயித்தோ செவன்த்தோ ஏதோ படிக்கும்போது ஆட தெரியாமல் ஆடுவோம். 2 பைசா எங்கள் அப்பா பாக்கெட்லேருந்து ஒரு 4 நாள் எடுத்து போனால் போதும். அது அன்றைக்கெல்லாம் வண்டி போடும். 2 பைசா தானே, அது போவோம் வரும் போவோம் வரும். திடீர்னு பார்த்தா எங்கள் அம்மா வந்துட்டு செம்ம ரைடு விட்டாங்க. அதுலேருந்து அந்த பழக்கத்தை விட்டாச்சு. ரெய்டுனா இதுக்கும் செம்ம ரைடு வந்துன்னா இதெல்லாம் சரியாக போய்டும். அதுதான் விஷயம். ஓகே பை. ரொம்ப பேசிட்டேன் போல் இல்லை. ஓகே பை, பார்க்கலாம்.